Life Tamil செய்திகள். Saregamapa என் டிஜேடி இணைந்து கொடுக்கப் போகும் இன்ப அதிர்ச்சி. கொடுத்து கொண்டிருக்கும் அந்த அதிர்ச்சியில் பல பேர் தனது எதிர்கால பாடத்துறையை தெரிவு செய்திருக்கின்றார்கள். பிரபல டிவி நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகி வரும் Saregamapa மற்றும் டிஜேடி என்ற இரண்டு ரியாலிட்டி ஷோக்கள் மற்றும் புதிய தகவல் வெளியாகியிருக்கின்றன. பிரபல டிவி நிகழ்ச்சிகளில் ரியாலிட்டி ஷோக்கள் நடைபெறுவது வழக்கமாகும். குறிப்பாக ரியாலிட்டி ஷோக்களில் Saregamapa little champs season four மற்றும் டான்ஸ் ஜோடி டான்ஸ் சீசன் ஃபோர் என இரண்டும் மக்களிடம் தொடர் வரவேற்பை பெற்று ஆதரவையும் பெற்றிருக்கின்றன. இவை வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த நிகழ்ச்சி மக்களின் உள்ளங்களை கவர்ந்த நிகழ்ச்சியாக மாற்றப்பட்டிருக்கின்றது. மகா சங்கம நிகழ்ச்சி என்றே இது பார்க்கப்படுகின்றது. Saregamapa little champs season four Archana தொகுத்து வழங்கி வருகின்றார். இவர் தொகுத்து வழங்கி வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பிரபல்யமானவை. சீனிவாஸ், எஸ்பிபி சரண், சைந்தவி மற்றும் ஸ்வேதா மோகன் ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து நடனமாடக்கூடிய சாதாரண மக்களை ஊக்குவிக்கும் விதமாக டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகின்றது. இதில் பாபா பாஸ்கர், சினேகா ஆகியோருடன் வரலட்சுமி, சரத்குமார் ஆகியோர் நடுவர்களாக பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் அதிகமான தமிழர்கள் ரசிகர்களாக இருந்து வருகின்றார்கள். இந்த நிலையில் இரண்டு சூப்பர் ஹிட் ஷோக்களும் ஒன்றால் இணைந்து அது மகா சங்கமம் என்ற நிகழ்ச்சியாக பேர் மாறியிருக்கின்றது. இந்த எதிர்பார்ப்பு இந்த வாரம் அரங்கேறி பலரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் இது வியப்பான சுற்றாகவே பார்க்கப்படும். ஆகவே தொடர்ந்தும் மகா சங்கமம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். ஏனென்றால் இது ஒரு வெற்றி நிகழ்ச்சியாக பார்க்கப்படுகின்றது. புது புது விதமான தகவல்களை இந்த நிகழ்ச்சியினூடாக பெற்றுக்கொள்ளலாம். வருகின்ற நடுவர்களும் ஆச்சரியப்படக்கூடிய நடுவர்களாக இருந்து வருகின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பற்றுவதற்கு உற்சாகமான சிறுவனாக திவினேஷ் இருந்து வருகின்றான். ஆகவே அவனும் கொடுக்கின்ற பாடல்கள் முதியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் அவர்களை பாடலின் பக்கம் ஆச்சரியமாக இணைத்திருக்கின்றது. ஆகவே இதற்கெல்லாம் திவினேஷ் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் பாடகர் என்றால் அது மிகையாகாது. தொடர்ந்தும் Saregamapa நிகழ்ச்சி தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life tamil நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள்.